வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற நிலம் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் சிலுக்குவார்பட்டி அருகாமையில் இருக்குது. இந்த 1.5 ஏக்கர் நிலத்துக்கு பேக் சைடில் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவேவும் ஃப்ளாட் போட்டிருக்காங்க. இது இந்த ஊரை ஒட்டி பேக் சைடில் இந்த 1.5 ஏக்கர் நிலம் இருக்குது. இப்போதைக்கு இந்த இடம் வந்து மண் பாதை தான். மண் பாதை வழியாக தான் நம்ம போகிற மாதிரி இருக்குது. இது வந்து பஞ்சாயத்தில் சொல்லி இப்போ வந்து சிமெண்டு ரோடுக்கு எழுதி போட்டிருக்கிறாங்க. கூடிய விரைவில் சிமெண்ட் ரோடு போட்டுருவாங்க அந்த இடத்துக்கு. ஊரை ஒட்டின இடம் 1.5 ஏக்கரு ஃப்ளாட் போடுறதுக்கு நல்ல வசதியான இடம். பக்கத்தில் ஃபுல்லாகவே பிளாட்டும் போட்டிருக்காங்க. இது ஃப்ளாட் போடுறதுக்கு 100% உறுதியான இடம். இந்த வீடியோலேயே பாருங்கள், உங்களுக்கு எல்லாமேவும் நியர்பை ஃப்ளாட் இருக்கிறது, ப்ளஸ்ஸு பக்கத்துலேயே வீடு இருக்கிறது எல்லாத்தையுமே நான் காமிச்சிருப்பேன். இந்த 1.5 ஏக்கர் மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27 லட்சம் சொல்கிறாங்க. 27 லட்சம் சொல்கிறாங்க. இதை வந்து ஃபைனல் ரேட் இல்லைங்க, ஒரு 50,000 1 லட்சம் முன்ன பின்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ரேட்டு வந்து இந்த ரேட்டு தான் இல்லைங்க, ரேட்டை வந்து முன்ன பின்ன குறைச்சி பேசிக்கலாம். இந்த லேண்டு வந்து உங்களுக்கு நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா அடுத்த சிட்டிங் உட்காந்து ரேட்டை பேசிக்கலாங்க. சேனல் வீடியோவை பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனுக்கு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.